நீ நல்லா நடிக்கிற, போக போக ஒரு பெரிய நடிகராவ அப்படின்னு சொன்ன ஒருத்தர் பற்றி சொல்லலாமா?
என்னோட அன்பு மாமா விஜய் சேதுபதி அவர் சொல்லி ரெண்டு பேருமே ஒன்றாத வாய்ப்பு தேடி போன காலகட்டங்கள் நிறையா இருக்குது. அப்போ வெண்ணிலா கபடி குழு படம் நடிக்கிறப்ப என்னோட சீனை பார்த்துட்டு மாமா வந்து சொன்னாப்புல, மச்சான் நீ காமெடிக்கு ட்ரை பண்ணுற, என்ன கேரக்டர் ட்ரை பண்ணுறா, நீ பெரிய ஆர்டிஸ்டாக வருவ, சூப்பராக பண்ணுறன்னு அப்போ சொன்னாப்புல. என்னமோ தெரியல, அவர் வாக்கு பலிச்சிருச்சு இன்னைக்கு.
அவர் கூட சேர்ந்து வேற நடிச்சிருந்தீங்க.
ஆமாம்,
விடுதலையில் அவர் வாத்தியாரா மிரட்டினாரு, நீங்கள் குமரேசனா மிரட்டினீங்க.
இல்லை அது பெரிய இன்னும் கிஃப்ட்டு. வெற்றிமாறன் சார் படத்தை நடிக்கிறது ஒரு பெரிய கிஃப்ட்டு. கூடுதலாக இசை ஞானி இளையராஜா ஐயா, அப்புறம் சேது மாமா ஒரு பெரிய ஹீரோ. ஸோ இவங்க கூட இருந்து நான் அவங்க கூட நான் பயணிச்ச உண்மைக்கே எப்படி சொல்கிறது, மதுரை ஆற்றுக்குள்ளே வந்து எங்கள் அப்பா தோளுக்கு மேலே தூக்கி அழகரப்பாற அழகரப்பாற சாமியை போகிறான்னு தூக்கி காட்டினார். அந்த மாதிரி வெற்றிமாறன் சார், இளையராஜா சார், சேது மாமா இவங்களா என்னை தூக்கி பார், வெற்றியை பார், இதுதான் உன்னுடைய வெற்றி அப்படின்னு எனக்கு தூக்கி காட்டியிருக்கான்னு நான் நினைக்கிறேன்.
அந்த பாதை மாறினதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா? ஏன்னா ஒரு கமெடியனாக நாங்கள் பார்த்துட்டே வரோம், ஒரு ஹீரோ கூடயே சுற்றுற ஒரு ஃப்ரெண்டு, இல்லை ஒரு படத்தில் வந்து ஒரு காமெடி ட்ராக்ல வரக்கூடிய ஒரு காமெடியன், அப்படியே தான் நாங்கள் நிறைய படங்களை உங்களை பார்த்துட்டே வந்தோம். இந்த ட்ராக் மாறிடுச்சு. இந்த ட்ராக் மாறினதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா?
இல்லை, இதை மாறப்போதுன்னு நான் நினைக்கல, இந்த பாதைக்கு வருவோம்னு நான் நினைக்கல. நான் என்னோட ரூட்டில் காமெடியெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது ஒரு கோல்சன் மாதிரி எனக்கு ஒரு எதிர்பார்க்காத ஒன்று வந்துருச்சு. இன்றைக்கி அது நல்லா போயிட்டுருக்குது. பட் சந்தோஷமாக இருக்குது லைஃப்பில். அதான் ஒன்று, எந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம முடிவு பண்ணவே கூடாது. நமக்கு இது வராது, நம்ம இதை பண்ண முடியாது, இதுதான் நமக்கு, இது மட்டும்தான் நமக்கு, நம்ம முடிவு பண்ணவே வேண்டாம். நம்ம பயணிக்கிறத 100% உண்மையாக நம்ம பயணிச்சோம்னா நம்ம எங்கே இருக்கோம்னு அது முடிவு பண்ணுன்றது எனக்கு இதில் தெரியுது.
அந்த டைமில் ஆடிஷன் வச்சு நிறைய பேர் செலக்ட் பண்ணுவாங்க. இப்பயும் அதே மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ மாதிரி அப்போ இல்லை. அப்போ வந்து கூப்பிட்டு நீங்கள் ஒரு 10,000 ரூபா கொடுங்க உங்களை ஹீரோ ஆக்கிறேன் அப்படின்னுவாங்க. ஒரு 1 லட்ச ரூபா கொடுங்களேன், நீங்களே ப்ரொடியூசர் ஆயிருங்க, நீங்களே நடிக்கலை அப்படின்னு சொல்லி பல பேர் உங்களை மூலியமாக தான் ப்ரொடியூசரே ஆளான்லாம் வருவாங்க. ஆடிஷன் அட்டன் பண்ணியிருக்கீங்களா?
அட்டன் ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் தானே? ஆமாம்.
அது எப்படி இருக்கும் அந்த ஆடிஷன்லாம்?
இல்லை, அது சில படம் பெரிய பெரிய டேரக்டர் படத்தெலாம் போகிறப்ப அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படின்னா ஒரு 200 பேர் 300 பேர் ஒரு ஆஃபீஸ்க்கு வருவாங்க. அன்றைக்கி ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் சொல்லியிருப்பாங்க, 300 பேர்கிட்ட நிற்பாங்க. அதில் கரெக்டாக ஒரு 10 பேர் ஃபோட்டோ தான் வாங்குவாங்க. மிச்ச பேருக்கு கிடைக்காது. அது மேக்ஸிமம் எல்லாமே ஃபோட்டோ கொடுப்பாங்க. நான் அப்படி இல்லை, நான் போய் நடித்து காட்டுவேன். நானும் என் ஃப்ரெண்ட் 2-3 பேருக்கு எங்கே போனாலும் ஃபோட்டோ கொடுக்குறோம், ஆனால் நடித்து காட்டுறோம். என்னென்னா அந்த ஃபோட்டோ வாங்கிட்டு சில அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸை வாங்கி பத்திரமா வைப்பாங்க. சில பேர் வாங்கிட்டு சரி வேறு அப்புறம் வேறு என்ன தெரியும்ட்டு அந்த கார்டை அந்த ஃபோட்டோ வாங்கி ஒரு சீட்டு மாதிரி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் சில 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 பேர் அப்படி வச்சுருப்பாங்க. சிலர் நம்ம முன்னாடி ஃபோட்டோ வாங்கி தூக்கி போட்டுருவாங்க. அப்போ ஃபோட்டோ தானே. இன்றைக்கி மொபைல் இருக்குது, டிக்டாக்கு ஏதோ வந்துருச்சு. இன்றைக்கி ஒரு தம்பி நினச்சாங்கன்னா, ஒரு தங்கச்சி நினச்சாங்கன்னா, அவங்க டேலண்ட் அவங்க செல்லில் படம் பிடிச்சி வீடியோ எடுத்து போட்டாங்கன்னா உலகம் பூரா போகுது. அது யார் பார்த்தாலும் உடனே அவங்கள கூப்பிடுங்கன்றாங்க. அன்னைக்கு அது கிடையாது. அன்னைக்கு சாப்பிட்றக்கே காசு இருக்காது. இதில் ஒரு ஃபோட்டோ போய் ஒரு ஃபோட்டோகிராஃபரை பார்த்து அவர்கிட்ட ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோ எடுத்ததுக்கு அப்புறம் அந்த ஃபோட்டோ பிரிண்ட் வந்து 4 ரூபா என்னமோ 5 ரூபா. அதை ஒரு 4 ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு ஆஃபீஸுக்கு அலைவோம். பார்க்குறதெல்லாம் சினிமா கம்பெனி வாய்ப்பு கிடைக்கும்னு நினச்சி அந்த ஃபோட்டோவை கொடுத்துருவோம். கொடுத்து காலியானதுக்கு அப்புறம் தான் சொல்லுவாங்க, ஐயோ மணிரத்னம் சார் ஆஃபீஸில் நாளைக்கு ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் அப்படின்வாங்க. சங்கர் சார் ஆஃபீஸில் நாளைக்கு ஆர்டிஸ்ட் செலெக்ஷன். அதுக்கு ஃபோட்டோ இருக்காது. ஐயோ சில படம் சும்மா இருக்கிறதுல ஆஃபீஸ்லாம் போய் கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு நானும் திருப்பி போயிருக்கேன். போய் அந்த ஆஃபீஸில் ஃபோட்டோ கொடுங்கலாம் கேட்டிருக்கேன். எப்போ உனக்கு வாய்ப்பு வேணாமா, வாய்ப்பு கொடுக்குறேன்னு நீங்கள் ஃபோட்டோ வச்சுக்கோங்க, இல்லாட்டா நான் சங்கர் சார் ஆஃபீஸ் கொடுக்க போகிறேன் அப்படிலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்படி நடந்திருக்கு. நாங்கள் யாருக்கா கொடுத்துருக்கீங்களா அந்த மாதிரி சங்கர் சாருக்கு மாதிரி?
நான் நிறைய ஆஃபீஸில் பார்ப்பேன். சில ஆஃபீஸ் ஓப்பனாக சொல்ல போனால் 100ல் 10 கம்பெனி உப்புமா கம்பெனியாக இருக்கேன். சொல்கிறேன்னா உண்மை அதுதான். நம்ம அதெல்லாம் இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி தம்பி நம்மளை பார்த்தோன்னே அவங்களுக்குள்ளே பேசிடுவாங்க, எப்படி கரெக்டாக இருப்பாப்பிள்ளையில அந்த ரோல் தம்பி கொடுத்துடலாமா, சரி சூப்பர் தம்பி நல்லா ஓடுவீங்களா? ஆ ஓடுவேன் சார். எப்பா நான் அந்த ரோல் இருக்குல்ல, அந்த ரோல் மெயின் ரோல் 3வது ரோல் இருக்குல்ல, அதை அவர் கொடுத்துடலாம். ஆ சரியா தம்பி என்ன ஒர்க் பண்ணுறீங்க, உங்கள் ஃபேமிலி எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன். நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் நிறையா பார்த்துருக்கோம். எங்களுக்கு தெரியும் அவன் என்ன தோரணையில் கேட்குறான்னு. என் ஃப்ரெண்டு தான் சொல்லுவாப்புல, சார் உங்கள்கிட்ட சொல்கிறேன் சார், சுற்றி வச்சு பேச ஸ்ட்ரைட்டாக வந்து சார், ஆமாம் எங்கள் மாமா மலேசியா இருக்கார் சார், 5 லட்ச ரூபா மட்டும் கொடுத்துறேன் சார், அவ்வளோதான் சார் என்னால் முடியும். அவங்க ரியாக்ஷன் வேறு மாதிரி இருக்கும். அப்படியா தம்பி, அப்படியா தம்பி, ஆமாம் சார் ஆமாம் சார், மாமா மலேசியாவில் இருக்கிற 5 லட்ச ரூபா மட்டும் தரேன் சார். அப்படியே துண்டாக தூக்கிட்டு போயிடுவாங்க அவரை. இந்த ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் நடந்துட்டு அவர் தூக்கிட்டு ரூம்குள்ளே கொண்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவரை அப்படி பாதுகாப்பாங்க. சரி ஓகே ஓகே கார்த்தி நான் சொன்னேன்ல அந்த ரோலு அது வேண்டாம், அது கூட ஃபஸ்ட் ஹாஃபில் மட்டும்தான் வருது, செகண்ட் ஹாஃபில் எண்டு வரைக்கும் அந்த ஹீரோ கூடவே ட்ராவல் பண்ணுற மாதிரி அவரை போட்டிருக்கு அப்படின்வாங்க. அவரை வச்சு நாங்கள் டெய்லி போகிறது, டெய்லி அவங்ககிட்ட நாங்கள் சாப்பாடு வாங்கிடுவோம், நாங்களே சாப்பிடலாம்னு தெரியும். அவங்ககிட்ட நாங்கள் சாப்பிட்டு ஒரு வாரம் பயணிப்போம். ஒரு வாரத்துக்கு கண்டுபிடிச்சிருவாங்க ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம். அப்புறம் என் ஃப்ரெண்டு சொல்லுவாப்புல, சார் அந்த மலேசியா என் மாமா சொன்னேன், ஆமாம் சார் அவர் இறந்து போயிட்டார் சார், சாரி சார். ஒரு வாரம் அவங்ககிட்ட சாப்பிட்டுட்டு தெரிகிறது. இந்த மாதிரி சில தப்பான ஆட்கள் இருக்காங்க. அது எல்லாரும் அப்படி கிடையாது. வாய்ப்பு தேடுறவங்க வந்து கரெக்டாக ஆட்களை பார்த்து போகணும். சும்மா எல்லாமே டேரக்டர் எல்லாமே சினிமா எடுக்கான்னு சொல்லிட்டு போயிட்டு ஏமாந்துட்டு எல்லாத்தையும் குறை சொல்லக்கூடாது. அது இருக்காங்க, அது எல்லா தொழிலுமே இருக்கு. இல்லை 2 நிமிஷம் டைம் பேசுறாங்க, நடிச்சு காட்டுறோம்னு சொல்லி சரி ஓகே நடிகன்றாங்க. நடிச்சு காட்டுறோம், நடிச்சு காட்டி அங்கே இருக்க டேபிள் ஃபேனு கீனு எல்லாத்தையும் இழுத்து உடச்சி பக்கத்துக்கு டேபிளில் தள்ளி விட்டு டேரக்டரை கீழே தள்ளி விட்டு ஒரு உண்டுலன்னு பண்ணிட்டோம். வேணுக்கண்டே தான் பண்ணணும். ஏன்டா இவங்க கண்டிப்பாக படம் எடுக்க மாட்டாங்க தெரியும் எங்களுக்கு.
உள்ளே அடித்து எல்லாத்தையும் உடச்சி எரிஞ்சுட்டேன். ஏன்னா தூக்கி ஓரமாக உட்கார ஏன்னா எல்லாத்தையும் உடச்சி போட்டு சார் நல்லா நடிப்பே சார், ஒன்றே அப்படியே ஓடி போயிருந்த பக்கம் வராது. இந்த மாதிரிலாம் நிறையா நடந்திருக்கு.
அதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் ஒன்று கேள்விப்பட்டேன், ஒரு ஸ்மோக் போடுற ஒரு சீனில் வந்து தட்டி விட்டீங்க, அந்த இடத்துல பெரிய கலாட்டாவாயிடுச்சு பிரபு சாரோட படத்தில்.
அது பொன்மனம் சொல்லிட்டு நடிகர் திரு பிரபு சார் படம் பொன்மனம், சுறா படம் எடுத்த இயக்குனர் தான் அந்த டேரக்டர். அதில் வந்து நான் செட்டஸ்ட் அப்புறம் புதுசு அப்ரண்டிஸ். அப்போ அந்த சாங்கில் ஃபுல்லாக சாங் ஷூட்டிங்கில் சாங் எடுப்பாங்க இல்லையா, ஒரு 40 கேர்ள்ஸ் 40 பாய்ஸ் அந்த குரூப் டான்சர்ஸ் ஆடிட்டு இருக்கிறப்ப இந்த செட்டஸ்ட் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்க, அதுக்கு பின்னாடி ஒரு சுமோக் மாதிரி போகும். இந்த சாங்ஸ் எடுக்கிறப்ப ஸ்பைட் எடுக்கிறப்ப பின்னாடி சுமோக் மாதிரி நிறையா போகும். அதில் இந்த தட்டில் ஃபுல்லாக நெருப்பை எடுத்துக்கிட்டு போய் அந்த நெருப்பில் கொஞ்சம் சாம்பிராணி போட்டோம்னா போதும், அவர் சுற்றுறோம்னா ஃபுல்லாக புகையாக இருக்கும். அந்த புகை ஃபுல்லாக போட்டு விட்டு அது கொஞ்சம் ஆஃப் ஆனதுக்கப்புறம் இப்போ ஷார்ட் ரெடின்னு சொல்லுவாங்க, அது இப்போ நல்லாயிருக்கும். அப்போ ஊட்டியில் பயங்கரமாக மழை வேறு பெய்யுது, ready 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 song ready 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 அப்படின்னு சொல்லிட்டு கேமராமேன் ஆக்ஷன் சொன்ன உடனே எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்போ கட் சொல்லிட்டு திருப்பி இன்னும் கொஞ்சம் புகை பத்தலைன்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு 2 ரவுண்டு போக சொன்னாங்க. அப்போ இதை தூக்கிட்டு ஓடின்னு பாருங்க, வலிக்கு விழுந்து இந்த நெருப்பில் என் மேலேயே கொட்டிருச்சு. மொத்த நெருப்பு என் மேலேயே கொட்டிருச்சு. அப்படியே அதில் சூடு தாங்க முடியாமல் அப்போ எல்லாம் ஓடியாந்து டக்கு டக்கு அணைச்சிட்டாங்க, ஆஃப் பண்ணிட்டாங்க. இது பயிரெலாம் ஆகலை, நெருப்புலாம் என் மேலே கொட்டிருச்சு. உடனே பிரபு சார் பார்த்தாரு, அங்கே என்ன கூட்டமாக இருக்குனாங்க. இல்லை சார் புதுசு இந்த பையன், சும்மா உள்ள சுமக் போடுற பையன், நெருப்பெல்லாம் மேலே கொட்டிக்கிட்டான் அப்படின்னு சொன்னோன்னு, ஓ அப்படியா, படைப்பாளியா அப்படின்றாரு. ஏன்னா அப்போ படைப்பாளி டைம், யூனியன் பிரிஞ்சு இன்னொரு இது ஒன்று போயிட்டார் ஓகேன்னு. அப்புறம் திருப்பி சாப்பிட வரப்ப நான் ஓரமாக குளிரில் நின்றுக்கிட்டே இருந்தேன், பார்த்துட்டு போயிட்டார். மறுநாள் பார்த்தா அங்கே இருக்கிற ஒரு 300 பேர்த்துக்கு சொற்று பிரபு சார் எல்லாத்துக்கும் சொற்று கொடுத்துட்டாரு. ரொம்ப குளிரில் இருக்காங்க, என்னை கூப்பிட்டு ரொம்ப கவனமாக வேலை செய்யணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சொற்று கொடுத்தாங்க. ஸோ அது ஒரு நிகழ்வு. அது அதில் தான் ஃபஸ்ட் டைம் எனக்கு சினிமாவில் ஸ்க்ரீனில் செட்டஸ்ட் சூர்யான்னு பேர் வரும் அந்த படத்தில் எண்டில் சூர்யான்னு.
ரைட்.
அப்போ சூர்யான்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். ஏன்னா நான் தளபதி படத்தை பார்த்துட்டு ரஜினி சார் பேரை வச்சு சூர்யான்னு, ஸோ அதுக்காக அது. அப்போ அந்த படத்தில் பேர் ஃபஸ்ட் டைமாக ஒரு ஸ்க்ரீனில் என் பேர் பார்த்தது அதுதான், பொன்மனம்.
சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்தாம சான்ஸ் கொடுத்த ஒரு டேரக்டர் இப்போ வரைக்கும் ஞாபகம் வச்சு இப்போ தான் நான் ரீசெண்டாக நடித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாமா?
காதல் படத்தில் பாலாஜி சக்திவேல் சார். நீங்கள் காதல் படம் பார்த்துருப்பீங்க, எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியாது. அது அந்த பாத்ரூமில் பொட்டு பொட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பொட்டு எடுக்கிற கேட்டுறாரு. ஆமாம், உடம்புல என்ன வச்சு குளிச்சுட்டு இருப்பேன். அந்த டான்ஸ் ஆர்ட்ட போய் பாலாஜி சக்திவேல் சார் அவர்கிட்ட போயிட்டு நான் நடிச்சு காட்டினேன். ரொம்ப நல்லா நடிக்கிற அந்த பையன் வந்து ஒரு மதுரை அப்படின்னாரு. சரி வெயிட் பண்ணு, படம் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறப்ப வா அப்படின்னு சொன்னாலும் அதே மாதிரி நான் ஃபாலோ பண்ணி அவர் அந்த வாய்ப்பு கொடுத்தாரு.
ரைட். ஆனால் இன்னும் பல விஷயங்கள் பேசணும். அதுக்கு முன்னாடி கருடன் பற்றி சில விஷயங்கள். அந்த டேரக்டர் நமக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரிஞ்ச எதிர்நீச்சல், காக்கி சட்டை அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன் அவர்களுடைய படத்தை இயக்குனவர், குறிப்பாக வெற்றிமாறன் அவர்களுடைய அசிஸ்டண்ட்டாகவும் இருந்திருக்கார். இந்த கதையை அவர் உங்ககிட்ட சொன்னதுக்கும் நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணதுக்குமான ரீசன் என்னன்னா?
இல்லை, எல்லாருக்கும் துரை செந்தில்கு
வெற்றிமாறன் சாரோட கதைன்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா அவரோட கதை தான், அதனாலையும்.
இந்த கதையில் அண்ணனோட பங்களிப்பு நிறையா இருக்குது. ஆமாம், டேரக்டர் துரை செந்தில்குமார் சார் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? காக்கி சட்டை, எதிர்நீச்சல், பட்டாசு, கொடி, 2 படம் எஸ்கே, 2 படம் தனுஷ் சார் இருக்குது. இல்லை, அவர் எங்களை கேட்கல, நாங்கள் தான் அவர்கிட்ட போனோம். ஏன்னா விடுதலை படத்தில் வந்து அவர் ஒர்க் பண்ணார். அப்பப்போ அந்த வெற்றிமாறன் சாருக்கு வந்து ஒர்க் பண்ணார். ஒரு 4 படம் பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ண ஒரு இயக்குனர் வெற்றிமாறன் சார் படத்தை விடுதலை படத்தில் ஒர்க் பண்ணுறாரு. ஸ்பாட்டில் கடைசி அசிஸ்டன்ட் மாதிரி ஓடி போய் ஒர்க் பண்ணுறாரு. அந்த அணுகுமுறை எனக்கு அவர்கிட்ட பிடிச்சிருந்துச்சு ஒன்று. அப்புறம் நான் இந்த விடுதலை வெற்றிக்கு அப்புறம் நான் திருப்பி அடுத்து வேற ஒரு டேரக்டர்கிட்ட போனேன்னா அவங்க என்னை ஒரு ஹீரோவாக தான் பார்ப்பாங்க. அப்போ என்னை ஹீரோவாக தான் பார்ப்பாங்க. Sir Soori sir opening song ஒன்று சார், அதுக்கப்புறம் உங்கள் என்ட்ரி சீன் அப்படி ஆட்டோலேருந்து கால் எடுத்து வச்சாங்கன்னா அப்படி புழுதி கிளம்பும் சார். சார் அவன் குறுக்கோ போயிடாதீங்க சார், அவன் சாதாரண ஆள் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் அவன் 6 மாதத்துக்கு அப்புறம் சூரி ஊருக்கு போயிட்டான் சார். சரி, இந்த மாதிரி தான் அவங்க தோணும். ஏன்னா எனக்கு ஹீரோவை பார்க்காங்க. எனக்கு அது வேணாம்னு முடிவு பண்ணேன், அது வேண்டாம். அப்போ துரை செந்தில்குமார் சார் அந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்த விடுதலை படத்தோட ஃபுட்டேஜ் எல்லாமே பார்த்துருக்காரு. அப்போ என்னோட மீட்டர் அவருக்கு தெரியும் இல்லைங்களா? நான் எங்கே இருந்துக்கேன், நான் எவ்வளோக்கு வாக் பண்ணணும், நான் எவ்வளோக்கு எமோஷன் ஆகணும், நான் எங்கே ஆக்ஷன் பண்ணணும், என்னை பற்றி நல்லா தெரிஞ்சவர். ஸோ நமக்கு மீட்டரை தாண்டாமல் பார்த்துக்கிறவங்க. அதனால் வெற்றி சார் பார்வையில் அவங்க டீமுக்குள்ளேயே ஒரு 2 படத்துக்கு போய் இருந்துக்கிட்டோம்னா நமக்கு சேஃபாக இருக்கும். அப்படி தான் நாங்களே போயிட்டு வெற்றி சார் அது துரை செந்தில் சார்ட்ட நானே போய் வாய்ப்பு கேட்டு இந்த படம் நடிச்சேன்.
விடுதலைக்கு அப்புறமே உங்களை நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் பார்க்க முடியுதுண்ணா. கபாலி படத்தில் கூட தலைவர் ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவார், நான் கோட் பூட் போடுவேன்டா அப்படின்னுவாரு. அதே மாதிரி உங்களை நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் அந்த கோட்லாம் போட்டு பார்க்க முடியுது. அந்த டிரான்சிஷன் பயங்கரமாக இருக்குண்ணா. ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அந்த கல்ச்சர் எப்படி இருக்குது? அந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போகிறது, பெர்லின் போனீங்க, ரோட்டர்டாம், இந்த மாதிரி பல ஊருக்கு போகிறீங்களா? ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லாம் பார்த்துட்டு அங்கே வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் உங்களை என்ன சொல்கிறாங்க?
இல்லை, உண்மைக்கே என்னால் லைஃப்பில் ஒரு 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 மறக்க முடியாத தருணமாக இருந்துச்சு. பொதுவாகவே ஷூட்டிங் அப்படின்னா நான் நடிக்கிற படம் போல ஒரு பிஎன்சியில் தேனி, மதுரை, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் இந்த பக்கம் தான் வருவேன். சூரிய கமிட் பண்ண உடனே ஒரு கைலி, நல்லா செப்பல், அது யூஸ் பண்ண செப்பல், ஆஃபீஸ் பாய் போட்ட செப்பல் 2 எடுத்து வைப்பாங்க. கைலி இப்படி தான் எனக்கு இருக்கும் இல்லையா? மேக்ஸிமம் நம்ம வில்லேஜ் படம் தான் நடித்தோம். அப்படி இருக்கிறப்ப இந்த விடுதலை படம் மூலமாக நெதர்லாந்து போனேன். ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு போய் ஃபஸ்ட்டு இந்தியன் ஃபெஸ்டிவல் கோவாவுக்கு போனேன் விடுதலை படம். ஸோ அங்கே ஒரு பயங்கரமான ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நெதர்லாந்து போனேன். நெதர்லாந்தில் போயிட்டு அங்கே ஒரு பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸு. இதுதான் இது ராம் சார். அதாவது ஒரு மூவி ஒரு வருஷத்தில் எல்லா இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்லேருந்து படம் எடுப்பாங்க, அவார்டு செலக்ட் பண்ணுவாங்க. அதில் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒரு படம் செலக்ட் ஆகிறதே கஷ்டம். அப்படி இருக்கிறப்ப நம்ம படம் ஒரு படம் மட்டும் இல்லை, டேரக்டர் ராம் சார் படமும் செலக்ட் ஆகிருக்கு. 7 கடல் 7 மலை விடுதலை படமும் அங்கே ஸ்கிரீன் பண்ணுறாங்க. கொட்டுக்காளி PS Vinothraj கூழாங்கல் படம் எடுத்த டேரக்டர். 3 படம் ஒரே ஃபெஸ்டிவலில் ஒரே நடிகனுக்கு நடந்திருக்கு. ஸோ இது நான் நினச்சே பார்க்கல. அப்போ அங்கே அந்த ஃபெஸ்டிவலில் ஃபாரினர்ஸ் எல்லாருமே படம் பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு படம் பார்க்குறாங்க, ஓகே, நெக்ஸ்ட்டு அந்த படம் பார்க்குறாங்க, அதுலேயும் இதே ஆள் தான் இருக்காரு, இவர் தான் இருக்காப்புலன்னு. மூணாவது கொட்டுக்காளி அதுலேயும் இவர் தானா அப்படின்னு எல்லாம் படம் பாட்டு வந்துட்டு எல்லாத்துலேயுமே நீங்கள் தான் இருக்காங்க. அவங்க நினச்சிக்கிட்டாங்க பாரு, யார் இந்தியாவில் பெரிய ஆர்டிஸ்டாக இருப்பாரோ, பெரிய ஹீரோவாக இருப்பாரோ, எல்லாத்துலேயுமே இவரே இருக்காரு அப்படின்னு.
பெரிய ஹீரோ தானே.
கண்டிப்பாக முயற்சி பண்ணுவேன் தம்பி, முயற்சி பண்ணுவேன் தம்பி, அதுக்கும் முயற்சி பண்ணுறேன் நான். அப்போ லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு தருணமாக இருந்துச்சு. இங்கே என் அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாரும் பார்த்துட்டு நம்முடைய படத்தை பற்றி பாராட்டுறப்ப, அந்த ரோலை பற்றி பாராட்டுறப்ப, ஒரு வெளிநாட்டில் ஜெர்மனில் பெர்லினில் சுற்றி இப்போ இருக்காங்களே நம்ம தம்பிங்க, இது மாதிரி எல்லாருமே ஃபாரினர்ஸ். நம்ம நடுவில் இருந்தால் எப்படி இருக்கும்? ஸோ அவங்க பார்த்துட்டு அந்த படத்தை பார்த்து அவங்க பார்த்து விமர்சனம் பண்ணது, அவங்க படத்தை பற்றி சொன்னது உண்மைக்கு அது மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியாக இருந்துச்சு அது.
இந்த மாதிரி வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.